விண்ணானாய் விண்ணவர்கள் விரும்பி வந்து வேதத்தாய் கீதத்தாய் விரவி எங்கும் எண்ணானாய் எழுத்தானாய் கடல் ஏழானாய் இறையானாய் எம் இறையே என்று நிற்கும் கண்ணானாய் காரானாய் பாருமானாய் கழிப்பாலை உள்வுறையும் கபாலப்பனார் மண்ணானாய் மாய குரம்பை நீங்க வழி வைத்தார் கவ்வழியே போதும் நாமே. வழி வைத்தார் கவ்வழியே போதும் நாமே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று வந்து நம்ம அற்புதமான ஒரு மூன்று தலத்தை தரிசிக்கவிருக்கிறோம். அனைத்தும் வந்து சிதம்பரத்துக்கு மிக அருகில் உள்ள கோவில். இதில் வந்து பாடல் பெற்ற திருக்கோவில். இதில் முதல்ல நம்ம பார்க்கிற வந்து வியாப வியாக்கிரபாதர் வழிபட்ட அனந்தீச்சரம். அனந்தீச்சரம், அதாவது புலீச்சரம் அனந்தீச்சரம் ரெண்டு கோவில் இருக்குது. வியாக்கிரபாதரும் பதஞ்சலி முனிவரும் வழிபட்ட தலம். இதில் நம்ம இன்றைக்கி பார்க்கவிருப்பது அனந்தீச்சரம் தலத்தை வந்து நம்ம பார்க்கவிருக்கிறோம். ஏற்கனவே வந்து புலீச்சரம் தலம் வந்து நம்ம தரிசனம் செஞ்சிட்டோம். அடுத்தது வந்து அதுக்கு அந்த அண்ணாமலை இது எங்கே இருக்குன்னா சிதம்பரத்துக்கிட்ட அதோட இரண்டாவது துணை கோயிலுங்கிறது பாடல் பெற்ற தலத்திலையும் ரெண்டாவது திருவேட்களம் பாசுபதேஸ்வரர் திருக்கோவில். அந்த யூனிவர்சிட்டிக்கு பின்னாடி நேர் பின்னாடி இருக்குது இந்த ரெண்டு கோவிலும். ரெட்டை கோவில் அப்படின்னே சொல்லுவாங்க அந்த ஊரில். ஒன்று வந்து திருநெல்வாயில், அதாவது சிவபுரி உச்சிநாதேஸ்வரர் கோவிலுங்கிறது. இன்னொன்று திருக்கழிப்பாலை பால்வண்ணநாதர் திருக்கோவில். அந்த கோவிலில் வந்து பால்வண்ணநாதர் அந்த சுயம்பு மேலே பார்த்தீங்கன்னா அந்த லிங்க திருமேனி இருக்காது. அந்த ஒரு மாடோட அந்த பாதம் பட்டா எப்படி இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும். அது ஏன் அப்படி இருக்குங்கிறது வந்து அந்த கோவிலில் இருக்க அந்த சிவாச்சாரியர் வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த பதிவோட நிறைவில் வரும். ரொம்ப அற்புதமான தலங்கள் இந்த மூன்று தலங்களும். அனைவரும் இந்த நல்ல நாளில் அனந்தீச்சரம் தலம், அப்புறம் சிவபுரி தலம், அதுக்கப்புறம் திருக்கழிப்பாலை தலம், மூன்று தலத்தையும் பார்த்தும் கேட்டும். அதாவது இந்த இன்றைக்கி வந்து அமாவாசை இல்லைங்களா, அமாவாசை அன்னைக்கு நம்ம அற்புதமாக இந்த மூன்று தலத்தையும் தரிசிக்கலாம். அனைவரும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் அனந்தீஸ்வரர், உச்சிநாதேஸ்வரர், பால்வண்ணநாதர் சுவாமியின் அருளை பெறலாம் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது இது வந்து அனந்தீஸ்வரன் கோவில், சிதம்பரத்தில் இருக்க. இது பார்த்திங்கன்னா அந்த வியாக்கிரபாதரம் பதஞ்சலி கும்பிட்ட வந்து நடராஜரை வேண்டி தவம் இருந்து அந்த நடன காட்சி பா பார்க்கணும் அப்படின்னாங்க இல்லைங்களா, அந்த அவங்க தவம் செஞ்ச அந்த இது இங்கேயே இருக்குது பாருங்கள். பதஞ்சலி குளத்துல தண்ணி இல்லை.
வானடைஞ்சு இடத்துல பராமரிப்பு இல்லாமல்.
அனந்தீஸ்வரர் சன்னதி நேராக நல்லா தெரிகிறாரு ஈஸ்வரர். அதுக்கு முன்னாடி ஒரு காலபைரவர் பாருங்கள், வாழாசிச்சுக்கிட்டு welcome பண்ணுறாரு. பதஞ்சலி முனிவர். பிரகாரம் சின்ன கோவில் தான். பிரகாரத்தில் இங்கெல்லாம் எதுவும் சாமியெல்லாம் எதுவும் இல்லை. ஒரு விநாயகர் இருக்கார், தட்சிணாமூர்த்தி விநாயகர், சுப்பிரமணிய சன்னதி. இங்கே வந்து வழிபட்டிருப்பாங்களா என்னன்னு தெரியல. அந்த தூணில் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இது பார்க்கறது யாருன்னு தெரியல. கீழே வந்து அது இங்கே இருக்கிறவங்கள்ட்ட கேட்டால் தான் தெரியும். ஆனால் அந்த சிற்பம் ரொம்ப அழகாக வடிவமைச்சிருக்காங்க. எல்லாம் அந்த காலத்துல எல்லாம் ஏதாவது ஒரு நினைவாக தான் பண்ணியிருப்பாங்க. இது இந்த ஊரில் இருக்கிறவங்கள்ட்ட நான் கேட்குறேன். சுவாமி அனந்தீஸ்வரர், அம்மன் வந்து சவுந்தரநாயகி. இது வந்து அது ராம லக்ஷ்மண் அவங்க வழிபட்ட கோவிலாமா இது, அவங்க வழிபட்ட சிவன். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த கோயில் வந்து திருநெல்வாயில். அதாவது திருநெல்வாயில்ங்கிறது வேறு, திருநெல்வாயில் அறத்துறை அப்படிங்கிற கோவில் வந்து வேறு. இது வந்து சிதம்பரத்தில் இருக்குது. திருவேட்களம் கோவில் இருக்கு இல்லைங்களா, பாடல் பெற்ற கோவிலில் இரண்டாவது தலமாக அது வரும். அதுக்கு அந்த அண்ணாமலை யூனிவர்சிட்டிலாம் இருக்குது. அதற்கு நேர் பின்னாடி, அந்த யூனிவர்சிட்டிக்கு பின்னாடி இந்த ஒரு ரெண்டு தலம் இருக்கும். திருநெல்வாயிலும் அப்புறம் மற்றொரு தலம். இதெல்லாமே பாடல் பெற்ற தலம் தான். வாங்க நம்ம இன்றைக்கி அந்த கோவிலை போய் உள்ளே தரிசனம் செய்யலாம்.
அற்புதமாக இறைவனும் இறைவியும் இருக்காங்க. இது வந்து அந்த கோவி அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு நேர் பின்னாடி இருக்குது இந்த கோவிலும். ரெண்டும் வந்து அடுத்தடுத்து ரொம்ப அருகாமையில் அமைந்திருக்கும் திருத்தலம்.
எந்த ஈசன் எம்பெருமான் ஏரமர் கடவுள் என்றேத்தி சிந்தை செய்பவர்க்கு அல்லால். சுவாமி பேர் வந்து உச்சிநாதேஸ்வர சுவாமி. சிவபுரி. ஒவ்வொரு காலமும் சந்தி எப்போ இது பண்ணுவாங்கன்னு போட்டிருக்காங்க. பள்ளியறை திருஞான சம்பந்தர் தேவாரம் அங்கே இருக்குது. திரு இவர் அருணகிரிநாதர். ஆம், அம்மன் பேர் கனகாம்பிகை. பக்கத்தில் நிறைய கோவிலில் பார்த்திங்கன்னா அந்த தட்சிணாமூர்த்திக்கு கீழே ஆலமரத்தில் தானே இரு இருப்பாங்க இவங்கெல்லாம். இதெல்லாம் இங்கெல்லாம் தனித்தனியாக இருக்குது. இல்லைன்னா இப்படி பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துருக்க மாதிரி இருக்குது. வித்தியாசமாக இருக்குது. இந்த இந்த தூணில் எல்லாத்துலேயுமே நிறைய முனிகள் ரிஷிகள்லாம் ஜபம் ஜபம் பண்ணுற மாதிரி இருக்குது. திருஞான சம்பந்தர் அருளிக்க உடையினார் புள்ளிக்கால் பொருந்திய மடையினார் மணி நீர் நல்வாயிலார் நடையினார் வீரர் கோவனம் நயந்துடையினார் எமதுச்சியாரே. வாங்கினார் மதின் மேற்கனை வெள்ளம் தாங்கினார் தலையாய தன்மையர் நீங்கு நீரனல் வாயிலார் தொழ ஓங்கினார் எமதுச்சியாரே. நின் பயங்குனல் வாயில் ஈசனை சண்பை ஞான சம்பந்தன் சொல் இவை பண்பயன் கொள பாட வல்லவர் வின் பயன் கொள்ளும் வேட்கையாளரே. ஏ திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் மட்டும் வந்து இங்கே தனியாக இருக்காங்க. சூரியன் சந்திரன் இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு பக்கத்தில் இங்கே திருஞான சம்பந்தர் மட்டும் இருக்கார். ரொம்ப அழகாக கையில் பாருங்கள்.
இப்போ நம்ம பார்க்க இருப்பது வந்து திருக்கழிப்பாலை தலம். இந்த ரெண்டு கோயில் தான் நான் சொன்னது. திருநெல்வாயிலும், அதாவது சிவபுரின்னு சொல்லுவாங்க. திருநெல்வாயிலுங்கிறது சிவபுரி மற்றும் இந்த திருக்கழிப்பாலை ரெண்டும் வந்து ரொம்ப ரொம்ப அருகிலேயே இருக்கிற கோவில். அதாவது ரெட்டை கண் ரெட்டை கோ கோவில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அங்கே சிதம்பரத்தில் அந்த அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு பின்னாடி. இது வந்து முன்னாடி பாருங்கள், இது மாதிரி இவ்வளோ அற்புதமாக நந்தியம் பெருமான் வந்து இவ்வளோ பெரிதாக வந்து இங்கே வீற்றிருப்பாங்க. வாங்க நம்ம உள்ள கோவிலில் போய் நம்ம உள்ள சுவாமியை வந்து தரிசனம் செய்யலாம். அதோடு இங்கே வந்து நால்வர் பாடிய பாடல்களையும் வந்து நம்ம அந்த பண்ணோடு கேட்கலாம். வாங்க உள்ளே போகலாம். ரொம்ப அற்புதமான கோவில் தான் இதெல்லாம், ரொம்ப பழமையான திருத்தலங்கள்.
திருக்கழிப்பாலை தலம். ஸ்தலம் மரம் வந்து வாதிரை மரம்.
இந்த கோவிலுடைய பேர் வந்து திருக்கழிப்பாலைன்னு பேர். சுவாமியுடைய பேர் வந்து பால்வண்ணநாதர், அம்பாள் பேர் வேதநாயகி.
இங்கே ஒரு
கீழே இருக்க பார்த்தீங்கன்னா அதான் லிங்கம். ஸோ இந்த லிங்கமானது வெண்ணையால் செய்யப்பட்ட லிங்கம்.
ம் ம்
கபிலங்கிற ரிஷியானவர் வெண்ணையால் லிங்கம் செஞ்சு நதிக்கரையில் வச்சு பூஜிக்கிறார். முனிவர் நிஷ்டையில் இருக்கும் பொழுது சடகன்ற ராஜா குதிரையை வலம் விடும்போது குதிரையோட கால் குழம்பு பட்டு பின்னமான லிங்கம். முனிவர் கண் விழிச்சு பார்க்கிறார், லிங்கம் பின்னமாயிட்டது. மறுபடியும் லிங்கம் செஞ்சு பூஜிக்கலாம் நினைக்கும் போது தான் பார்வதி பரமசிவன் நேரடியாக காட்சி கொடுத்து உன் அருகில் நான் இருக்கேன், ஐதீக முறைப்படி இருக்கலாம்னு சொல்லிட்டான். இந்த லிங்கத்துக்குள்ள அபிஷேகம் பண்ணால் ரெண்டு லிட்டர் பால் உள்ளே இறங்கும்.
ம்
இந்த அபிஷேக பால் எடுத்து சாப்பிட்டோம்னா நம்முடைய தீராத வியாதிகளும் தீருங்கிறது ஐதீகம். இது மூவர் பாடிய ஸ்தலம்.
ம்
இந்த கோயிலுடைய தல விருட்சிகம் வில்வம்.
வில்வம்.
இந்த சிவனோட சக்தி என்னன்னாக்கா குழந்தை பாக்கியம் இல்லாதவா, திருமணம் தடைபடுறவா, இந்த சிவனை மனசார வேண்டிக்கிட்டு அவருக்கு பாலாபிஷேகம் பண்ணிட்டு போனாலும் நடக்குங்கிறது ஐதீகம் நடந்துகிட்டு இருக்கு.
ம் இந்த நந்தி விலகி இருக்கிறதுக்கு என்ன காரணம்?
அதுக்கு ஐதீகம்லாம் எதுவும் கிடையாது. வெளி பிரகாரம் மதில் சுவரில் அந்த நந்தி மதில் சுவர் தான் ஒன்றும் பண்ணி அந்த நந்தியை கொண்டு வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க.
ஓ சரி சரி, அப்படிங்களா? சரி சரி சரி.